அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Trump Media and Technology, ticker D J T. மதிப்பாய்வு ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Trump Media and Technology துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மீடியா மதிப்பீட்டில் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகள். Trump Media and Technology நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Trump Media and Technology மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Trump Media and Technology மைனஸின் இயக்கவியலை காட்டியது நாற்பத்திரண்டு புள்ளி எட்டு சதவீதம். பதினெட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Trump Media and Technology நான்கு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர்கள். முன்னூற்று பதினொரு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு எண்பத்தெட்டு சென்ட் பில்லியன். இருப்புநிலை மூலதனம் நூற்று எண்பத்தைந்து பில்லியன் டாலர், துணைப்பிரிவு நூற்று எண்பத்தைந்து பில்லியன் டாலர் மதிப்புடையது. பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Trump Media and Technology சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது ஆறு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஏழு எட்டு சதவீதம்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள அமைப்பு பூஜ்ஜியம் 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 ஒன்பது பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் ஒன்று சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆயிரத்து இருநூற்று எழுபத்தாறு புள்ளி இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் நூற்று ஐந்து மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தேழு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பூஜ்ஜியம் மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருபத்திரண்டாயிரத்து எழுநூறு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு பதினேழு பூஜ்ஜியம் ஒன்பது நாற்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் எழுநூற்று எழுபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் கழித்தல் மூன்றாயிரத்து அறுநூற்று பதினேழு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி பூஜ்ஜியம் ஆறு ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பன்னிரண்டு நான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு எழுநூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு பதினைந்து புள்ளி எட்டு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு இருபத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது. Trump Media and Technology. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தாறு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக பதினேழு டாலர் எண்பத்தெட்டு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தெரியவில்லை. ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான குறிப்பு அமைப்பு இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Trump Media and Technology. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.